அவருக்கு நாம கொடுக்கிற பெரிய வரவேற்பா பெரிய கைத்தட்டலை கொடுக்கலாம். பெரிய கைத்தட்டலை கொடுப்போம். அவருக்கு நாம கொடுக்க போற வெற்றிய முன்கூட்டியே கைத்தட்டல் மூலமா கொடுக்கலாம். அவ்வளவுதானே சத்தம்? அவ்வளவுதானே சத்தம்? விசில் விசில் பறக்கணும் இல்லையா? தாமரை சின்னத்துக்கு நாங்க வாக்களிப்போம் அப்படிங்கறத நீங்க எந்த மூலையில இருந்து சொல்லணும். அது அது அது
நம்ம எல்லாருடைய வாழ்க்கையும் தாமரை மாதிரி மலரணும், சந்தோஷமா இருக்கணும், நம்மளுடைய வாழ்க்கை உயரணும். இங்க இருக்கிற இன்னைக்கு இளைஞர்களுக்கு எல்லாமே ஒரு பிடித்தமான ஒரு தலைவர் யாரு? அண்ணாமலை. அண்ணாமலைன்னா இன்னைக்கு வந்து இளைஞர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி வரக்கூடிய ஒரு தலைவர். அந்த தலைவருடைய சின்னம் தாமரை சின்னம். நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய சின்னம் தாமரை சின்னம். நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயரணும். பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் இன்ற ஒரு மாற்றம் வர வேண்டும் என்றால் இங்க நிறைய இளைய தலைமுறைகள் நிறைய பேர் இருக்கீங்க. இந்த இளைய தலைமுறைகள் கையில் தான் இருக்கு அந்த மாற்றங்கிறது. அந்த மாற்றத்தை நீங்க எல்லாருமே கொண்டுட்டு வருங்கிற நம்பிக்கை இன்னைக்கு நாடே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. இதற்கு முன்னாடிங்கிறது வேற, ஆனா இப்ப எல்லாருடைய இளைஞர்களுடைய கையில தான் இன்னைக்கு இருக்கு இந்த நாட்டினுடைய அடுத்த. அதை தான் பிரதமர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு நம்ம இந்தியா வந்து 5வது இடத்துல இருக்கிற பொருளாதாரம் அடுத்த 5 ஆண்டுக்குள் 3வது இடத்திற்கு வரும் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குறுதிங்கிறது சும்மா இல்ல. 24 மணி அந்த பொறாமையில சொல்லலாம். ஆனா நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். ஒவ்வொருத்தரும் நம்ம இந்த ஊர்ல இருக்கிற நிறைய பேர் வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களா கூட இருக்கலாம்.
அப்படின்னு நீங்க நிரூபிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் வந்து ஏப்ரல் 19 அன்னைக்கு நடக்கிற தேர்தல்ல யாருக்கு ஓட்டு போடணும், எந்த சின்னத்துக்கு போடணும்? சத்தமா தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போட்டீங்கன்னா பாரிவேந்தர் ஐயா உங்க எல்லாருக்கும் உங்க தொகுதிக்கு என்னென்ன நல்லது நடக்கணுமோ அதெல்லாம் நிச்சயமா செய்வார். இப்போ இங்க வந்து நிறைய படிச்சவங்க இருப்பீங்க, படிக்காதவங்க இருப்பீங்க. இந்த நம்ம குழந்தைங்க நல்லா படிச்சு எதிர்காலத்துல ஒரு டாக்டரா வரணும், இன்ஜினியரா வரணும், பெரிய பதவியில வரணும், சம்பாதிக்கணும்னு நினைப்போம். அதுக்கான ஒரு வசதியை வாய்ப்பை வந்து ஐயா பாரிவேந்தர் வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. 1 2 இல்லைங்க, 300 பேருக்கு வருஷம் வருஷம் இலவசமா கல்வி கொடுக்கறாரு. இதுக்குதான் நீங்க பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும். ஏன்னா நாளைய இளைஞர்களை வந்து படிச்சா பெரிய அளவுல சாதிக்க முடியும். அதுக்கு தேவை இந்த தனுஷ் சார் ஒரு படத்துல சொல்லுவாரு, அசுரன் படத்துல சொல்லுவாரு, ஏய் நம்ம கிட்ட பணம் இருந்தா புடுங்கிடுவாங்க, சொத்தை புடுங்கிடுவாங்க, புடுங்க முடியாத ஒரே விஷயம் நம்ம படிப்பு தான் அப்படின்னு சொல்லுவாரு. சோ அந்த படிப்பை உங்களுக்கு இலவசமா கொடுக்கறதுக்கு ஐயா ரெடியா இருக்காரு. நீங்க செய்ய வேண்டியது என்ன பண்ணணும் பாருங்க. நம்ம மக்கள் செல்லக்குட்டிகள் எவ்வளவு அழகா சொல்றாங்க. தாய்மார்கள் சும்மா இருக்கலாமா சொல்லுங்க? யாரு?
தனது கல்வி நிறுவனத்தில் உயர்கல்வியை தருவதாக உறுதியளித்திருக்கிறார். இதுவரை வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் படமளவில் நமக்கு காண்பித்து சென்ற அந்த ரயில் பாதையை கட்டாயமாக நான் நிறைவேற்றி தருவேன் என்று உறுதியளித்திருக்கிறார். அது எப்படி இதுவரை வந்த எம்பிகளால் முடியாத ஒரு விஷயத்தை பாரிவேந்தர் அவர்கள் நடத்துவார் என்ற கேள்வி அனைத்து கட்சிக்காரரிடம் இருக்கும். அது மற்றவர்கள் எல்லாம் பாராளுமன்ற உறுப்பினராக சென்று அங்கு கிடைக்கின்ற வாய்ப்பில் ஒரு கால் மணி நேரமோ அரை மணி நேரமோ தனது தொகுதிக்கு தேவையான விஷயத்தை மட்டும் பேசிவிட்டு பிறகு டெல்லியில் இருக்கக்கூடிய அரசு வழங்கிய வீடுகளில் அமர்ந்து பொழுதை போக்கி வருவதற்கான வாய்ப்பு தான் டெல்லியில் அதிகம். ஆனால் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகின்ற நமது பாரிவேந்தர் அவர்கள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பாரத பிரதமர் ஐயா மோடி அவர்களை உடனடியாக சந்திக்கக்கூடிய நட்பை பெற்றிருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினராக நமக்கு கிடைத்திருப்பதால் அந்த ரயில் பாதை திட்டம் கட்டாயம் நமக்கு வந்து சேரும். அருமை.